வணக்கம். CHRIS LAND PROMOTER Nagercoil town பகுதியில் வடசேரி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கிருஷ்ணன் கோயில், அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டரில் ஒரு வீடு விற்பனைக்கு இருக்குது. டவுன் பகுதியை சொல்லும்போது சின்ன சின்ன பாதை, சின்ன சின்ன தெருவாக இருக்கும் உங்களுக்கு. இது உங்களுக்கு நடந்து வர தூரம் தான். அந்த வீட்டுக்கு முன்னே அஞ்சு அடி பாதை இருக்குது. அது ஒரு இருபது அடிக்கு அஞ்சு அடி பாதை. அது பக்கத்தில் வந்து பெரிய ஆட்டோ டம்பா போகக்கூடிய பாதை, பெரிய பாதையும் உங்களுக்கு பஸ்ஸு போகக்கூடிய பாதையில் நடந்து வர தூரம் தான் உங்களுக்கு. வீடு நீங்கள் பார்க்கும்போது காங்கிரீட்டு போட்ட வீடு, ஆற்று மணலில் கட்டின வீடு, மூணு மாடி வீடு உங்களுக்கு. அரை சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட இருக்குது. அரை சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட இருக்குது. வீட்டுக்காரங்க சொல்கிறது தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குது இந்த வீடு அப்படி சொல்கிறாங்க. தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குது. ஒரு ஹால் இருக்குது, அப்புறம் உங்களுக்கு ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு டாய்லெட் இருக்குது. அப்படியே இந்த மூணு மாடியும் அப்படியே தான் அமைச்சிருக்காங்க. வீட்டு முன்னோட படி ஸ்டீலில் படி அமைச்சு மேல் மாடியிலும் அதே மாதிரி இருக்குது, அதுக்கு அடுத்த மாடியிலும் இதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நாகர்கோயிலில் சின்ன பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு சூட்டபுள் ஆகும். வீடியோ நல்லா பாருங்கள். குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்திருக்கு. இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம கொஞ்சம் பேசி ஓனர்கிட்ட பேசி கொஞ்சம் கம்மி பண்ணி உங்களுக்கு வாங்கி தரலாம். இல்லை பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு வாங்கி தரலாம். நல்ல காங்கிரீட்டு போட்ட வீடு, வீடு சூப்பராக இருக்குது, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது, உறுதியாக இருக்குது. ஆனால் சின்ன வீடு உங்களுக்கு தங்குறதுக்கு ஏற்ற இடம். இல்லை நம்ம கீழே நம்ம இருந்துக்கிட்டு மாடியில் நம்ம பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி எல்லாத்துக்கும் வசதியான வீடு. நாகர்கோவில் டவுன் பக்கத்தில் வடசேரிக்கு அடுத்தது கிருஷ்ணன் கோயில் பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு உங்களுக்கு டவுன் பகுதியில் சின்ன பட்ஜெட்டில் வேணும்னா உடனே கால் பண்ணுங்கள். இந்த வீடு சீக்கிரமாக சேல்ஸ் ஆயிரும். வேறு வீடுகள் இல்லை டவுன் பகுதியில். இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு வாங்க முடியாது. நம்ம அதுலேருந்து உங்களுக்கு கம்மி பண்ணி உங்களுக்கு வாங்கி தரோம். இந்த channel CHRIS LAND PROMOTER channel பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். ஓனர் நமக்கு நேரடி, உடனே நேரடியாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தருமோ அவ்வளோ வாங்கி தரோம். நன்றி, வணக்கம்.